Tirupur மாவட்டம் கொடுவாய் பகுதியில் பொது கழிப்பிடம் கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பொது கழிப்பிடம் கோரி இப்பகுதி பொதுமக்கள் பலரும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் விரைவில் பொது கழிப்பிடம் கட்டித் தருவதாக வாக்குறுதிகளும் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்று வரை பொது கழிப்பிடம் கட்டப்படவில்லை. இதனை கண்டித்து பொதுமக்கள் பல்வேறு போராட்டத்தில் ஏற்கனவே ஈடுபட்டிருந்த நிலையில் இன்று வருவாய்த்துறையினர் இப்பகுதியில் பொது கழிப்பிடம் கட்டுவதற்கான அளவீட்டு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திமுகவை சேர்ந்த வெங்கடாசலம் என்பவர் புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிக்க உள்ளதாகவும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் பல்வேறு தடை ஏற்படுத்துவதாகவும் இன்றும் அளவீட்டு பணிக்கு இடையூறு செய்ததாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உடனடியாக நாளையே மீண்டும் பணி துவங்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து தற்காலிகமாக அவர்கள் கலைந்து சென்றனர்.
நாங்கள் நிலவி கிராமத்துலேருந்து பேசுகிறோங்க. இங்கே கொடுவை சத்தியநாயகம் முதலேருந்து பேசுகிறோங்க. இந்த மாதிரி எது பொதி கலப்பிடுங்க. பொதி கலப்பிடத்துக்கோசரம் நாங்கள் இப்போ வந்து மறியல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறோம். நாங்கள் யார் யாருக்கிட்ட சொல்லி பார்த்தோங்க. இது கேட்குற மாதிரி இல்லை. இது வந்து ஆம்பளைங்களுக்கு தெரியாது, பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு. காலையில் அஞ்சு மணிக்கு நாங்கள் போகணும். அதை விட்டால் நைட்டு ஏழு மணிக்கு தான் போகிற சூழ்நிலை இருக்குங்க. அது நாங்கள் வந்து எவ்வளோ எங்கெங்கேயோ ரிப்போர்ட் கொடுத்தா அது கேட்கல அவங்க. இப்போ வந்து இடம் அளக்கலான்ட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இடம் அளக்கறக்குன்னு வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் இதுக்கு தான் கூடி இருக்கிறோம். சனம் எல்லாமே கூடி இருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குங்க. ஓட்டு நாங்கள் ஓட்டு போடாமல் அவங்க எப்படிங்க ஜெயிக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். எங்களை கட்டி கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் ஓட்டு போடுவோம். இனிமேல் வந்து கட்டி கொடுத்தா நாங்கள் ஓட்டு போடுவோம், இல்லையா போட மாட்டோம். இது நீங்கள் எங்கே வேணால் போய் சொன்னாலும் சரி, ஓட்டு இது கூட நாங்கள் கொடுத்துட்றோம், ஸ்லிப்பு கூட. நாங்கள் இனிமேல் ஓட்டு போடாமல் இந்த ஓட்டு கேட்குறதுக்கு யாரும் வரவும் கூடாது.
யார் அங்க ஆக்கிரமிக்கிறாங்கிறீங்க?
திமுக கட்சிக்காரருங்க.
யார் பேர் என்ன? யார் அவங்க?
அந்த இடத்துக்காரர் வந்துங்க பேர் வந்து வெங்கடாச்சலங்களாமாங்க. திமுக கட்சியில் இருக்கிறாருங்க. அவர் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் இடத்த வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு பார்க்குறாருங்க. இப்போ வந்து அந்த இடத்துல தான் வந்து கழிப்பிடம் கட்டி கொடுக்குறோன்னு தாசில்தார் அம்மெல்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஆனால் இடத்த அளக்கறக்கு அவர் விட மாட்டேங்கிறாரு. கம்பி வேலி போடுற என் இடத்துல எப்படி நீங்கள் ஆக்கிரம ஆக்கிரமிச்சு கட்டலாம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் பொது கலப்பிடத்தை கேட்குறோம். அவங்கவுங்க வீட்டில் கட்டணுமா இருந்தால் கட்டியிருக்கலாமே, நாங்கள் எதுக்கு இத்தனை பொம்பளைங்க கூடி இருக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். இது.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.